Hello friends, welcome to Papa's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான பச்சை பட்டாணி மசாலா, அதுவும் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியில் ரொம்ப சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஹீட் பண்ணிடுறேன். ஆயில் ஹீட் ஆனதும் பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாய் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான், இல்லைன்னா பச்சை மிளகாவை ரொம்ப பொடியாவோ அல்லது தேங்காய் அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிட்டு கூட சேர்க்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்கி வந்த பிறகு ஒரு கப் பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக உரிச்சது இதில் ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்தீங்கன்னா அப்படியே சேர்க்கலாம். அல்லது காஞ்ச பச்சை பட்டாணி அப்படின்னா முதல் நாள் நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலாலாம் ரொம்ப கவனமாக ஆட் பண்ணுங்கள். அதிகமாக போயிடுச்சுன்னா சுத்தமாக சொதப்பிடும். சரியான பக்குவத்தில் இருந்தால் தான் ஒரு சூப்பரான டேஸ்ட் கிடைக்கும். அண்ட் இந்த ரெசிபிக்கு காரம் வந்து பச்சை மிளகாவிலேயே சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூளை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப குட்டி பசங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா மிளகாய் தூள் சேர்த்துட்டு பச்சை மிளகாவை நீங்கள் குறைச்சிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி லேசாக கலந்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணீர் சேர்க்கிறேன். ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி அப்படிங்கிறனால ஒரு கிளாஸ் சேர்த்துட்டு ரெண்டு விசில் வச்சாவே வெந்துடும். நீங்கள் காஞ்ச பச்சை பட்டாணி சேர்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு நாலு அல்லது அஞ்சு விசில் வரைக்கும் வேக வைக்கணும். கலந்து விட்டுட்டு மூடிடலாம். சரியாக ரெண்டு விசில் வந்த பிறகு ஓப்பன் பண்ணலாம். இப்போ ரெண்டு விசில் வந்து சத்தெல்லாம் அமைதியான பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். தண்ணீரெல்லாம் வற்றி பச்சை பட்டாணி ரொம்ப சூப்பராக வெந்திருக்குது. நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணீர் இருக்கு இல்லையா, அது கூட நல்லா வற்றி வரணும். அந்த பச்சை பட்டாணி கூட இந்த மசாலாலாம் ஒட்டி வரணும். ஸோ அது வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதே நீங்கள் சாதத்துக்கு சைடிஷாக சாப்பிட்றீங்க அல்லது சப்பாத்திக்குள்ளே வச்சு ரோல் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு செய்யலாம். பட் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றீங்க அப்படின்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லாமல் எல்லா மசாலாவும் பட்டாணி கூட சேர்ந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணீர் வற்றி மசாலா எல்லாம் பச்சை பட்டாணி கூட சேர்ந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பரிமாற ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான பச்சை பட்டாணி மசாலா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் பொடியாக கட் பண்ண வெங்காயம், துருவி எடுத்த கேரட், மாங்காய் இதெல்லாம் சேர்த்து கூட கொடுக்கலாம். அப்படி பீச் எஃபெக்டில் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இப்படியே கூட பரிமாறலாம். குழந்தைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இந்த சூப்பரான பச்சை பட்டாணி மசாலாவை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.